ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குணா. ஒரு நல்ல பதிவோடு வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க காய் ஒரு அதிசய காய். கசப்பான பாகற்காய் தான் நம்ம பார்த்துருப்போம், சாப்பிட்ருப்போம். இதுவும் பாகற்காய் தான். இதோட தமிழ் பெயர் முள்ளு பாகற்காய். இது இந்தியாவில் அதிகமாக எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட், ஒடிசா, பீகார், மத்திய பிரதேசம், அசாம், நாகாலாந்து இது போல் மாநிலங்களில் ரொம்ப அதிகமாக கிடைக்குது. இந்த பாகற்காய் அடர்ந்த காட்டுக்குள்ளே இயற்கையாகவே முளைக்கும். மழை காலங்களில் ரொம்ப அதிகமாக கிடைக்குது. இந்த பாகற்காயோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது, ரத்தத்தில் உள்ள கிருமிகளை சுத்தம் பண்ணுது. அதிகமாகவே இயற்கையாகவே நார் சத்துக்கள் ரொம்ப அதிகமாக நிறைந்திருக்கு. பாகற்காய் போல் கசப்பாக இல்லாதனால ஹிந்தியில் இதுக்கு மிட்டா கரிலான்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் பார்த்துருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வெளி மாநிலங்களுக்கு நீங்கள் அதிகமாக போனால் மறக்காமல் இதை வாங்கி சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். என்று அன்புடன் உங்கள் குணா.